இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல ஒரு நல்ல பழமொழி சொல்லுவாங்க, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான்னு சொல்லி. ஆனா இங்க ஒரு அப்பாவுக்கு தப்பா ஒரு மகன் பிறந்திருக்கான். அவர் வேற யாரும் இல்ல, கடந்த காலங்கள்ல இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமன்றத்துல தூத்துக்குடியில இருக்கிற இந்த கால்டுவெல் காலனி அப்படிங்கிற ஆலயத்தை அனைவருடைய முகம் சுளிக்க வைக்கும் அளவுக்கு ஆஹ் கணவனும் மனைவியும் இணைந்து ஏராளமான கலவரங்களை உண்டு பண்ணிய அந்த ஜாலி மகன் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் தன்னுடைய செயல்களை தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் மிக நேர்மையாக நடந்த கடந்த ஊழல் ஆட்சிக்கு மக்களால் சம்மட்டி அடி கொடுக்கப்பட்டு சரியான பாடம் புகட்டப்பட்ட அந்த தேர்தலை நிறுத்த சொல்லி, அதாவது தடை விதிக்க சொல்லி மீண்டுமாக அவரும் ரட்சகர் என்பவரும் பாத்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மதுரையில என்ன பண்றாங்க, போகும்போதெல்லாம் என்ன பண்றாங்க, செவிடு செவிடுன்னு அடிக்கிறாங்க. சோ அதனால என்ன பண்ண முடியல, அடி தாங்க முடியாம தற்பொழுது என்ன பண்றாங்க, சென்னையில என்ன பண்றாங்க, போய் வழக்கு போட்டிருக்காங்களாம். சோ அந்த வழக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணுது, ஆஹ் விசாரணைக்கு வருது. ஆஹ் திருமண்டல மக்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடந்த காலங்களுடைய இவருடைய செயல்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் மோசமாக ஒரு குருவானவர் என்ற ஒரு தரம் இல்லாத ஒரு மனிதராக அறியப்பட்டார். தனது தவறை ஒப்புக்கொள்வார், ஒத்துக்கொள்வார் என்று நினைத்த பொழுது பாத்தீங்கன்னா மீண்டுமாக எப்படியாவது ஆஹ் இந்த தேர்தலை நிறுத்தி மீண்டுமாக நம்ம கொள்ளைப்புற வழியாக தனது எஜமான்களை உள்ளே கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்கிறார். இவர்கிட்ட பணம் இருக்கான்னா இவர்கிட்ட ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் இந்த கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊழல் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு ஓட்டுக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்லி என்ன பண்றாங்க, கொடுக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனால் யாரும் வாங்கவில்லை என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். மிகுந்த மகிழ்ச்சி. அந்த வாங்காமல் அதை புறக்கணித்து ஒரு நல்ல நிர்வாகத்தை மீண்டுமாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் ஏற்படுவதற்கு உதவிய அனைத்து வாக்காளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப அந்த பணம், அதாவது கொள்ளையடித்த பணம், நமது காணிக்கை பணம் கட்டுக்கட்டாக பழைய நிர்வாகத்தில் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, இனிமே வந்து ஜென்மத்துக்கும் இந்த தூத்துக்குடி ஆசிரியத்துல தலை வைத்து படுக்க முடியாது அப்படிங்கறதுனால எப்படியாவது தடையானை பெற்றுக் கொள்ளலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இவர்களை போன்றவர்கள், இது போன்ற இந்த ஜாலி போன்றவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு கருவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவருடைய தந்தையார் வந்து பாத்தீங்கன்னா அப்படி பெயர் பெற்ற ஒரு மனிதர். குறிப்பாக எங்க ஊர்ல சிறந்த ஒரு குருவானவராக இன்னும் பெயர் பெற்று விளங்குகிறார். அந்த ஆலயத்தை கட்டிய ஒரு அருமையான ஒரு ஆயர். அவருக்கு அவப்பெயர் எடுக்கும் வண்ணமாக கொடுக்கும் வண்ணமாக தொடர்ந்து ஒரு அவமானமான ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்கள் சார்பாக கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையான வீரம் என்ன என்றால் ஒரு தோல்வியை ஒத்துக்கொள்வன் தான் உண்மையான வீரன். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா முடியும் அடுத்தது வெற்றியை நோக்கி செல்ல முடியுமே தவிர குப்புற அடிச்சு விழுந்தாலும் முயற்சியில மண் விட்டல அப்படிங்கிற மாதிரி இந்த கடந்த நிர்வாகம் எப்படியாவது தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த நடுவக்குறிச்சியில தேர்தல் நடைபெறவில்லை, சோ அதனால தடை வாங்குன்னு சொல்லி கேட்கறாங்க. நடுவக்குறிச்சியில வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலை நடத்தக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை, நடத்துவதற்கு தயாராக இருந்தார்கள். அங்கு இவர்கள் வெற்றி பெற முடியாது என்பதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் என்ன பண்ணாங்க, கலவரம் செய்து தடுத்து நிறுத்தினார்கள். இதை வந்து பாத்தீங்கன்னா உலகம் அறியும். எனவே அதை வச்சு என்ன பண்றாங்க, அன்பாட்டின்னு பாக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கலந்து கொள்ளவில்லை இந்த தேர்தலில், அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் இன்வேலிட்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆஹ் இன்னொரு உபரி தகவல், இவங்க என்ன பண்றாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சினாடுக்கு போறாங்க. அங்க என்ன பண்றாங்க, ஆஹ் சோட்டால அடிச்சு என்ன பண்றாங்க, அனுப்பிடுறாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சினாடை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா திருமண்டலங்களை யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்கள தான் என்ன பண்ணுவாங்க, அழைத்து அவங்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்க, ஆதரவா செயல்படுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் ஒரு ஒரு எக்ஸிகியூட்டிவ் மெம்பர் கூட கிடையாது. இவங்களை எப்படி கூடுவாங்க? கடந்த நாட்கள்ல போய் என்ன பண்றாங்க, வெளியில போய் கடந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, அவமானப்பட்டு வந்திருக்காங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இனிமே சினாடுல இருந்து இந்த சகாயமும் கிடைக்காது. ஆண்டவர்கிட்ட முற்றிலுமாக என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஆண்டவருடைய நம்பிக்கை இழந்து என்ன பண்றாங்க, தள்ளப்பட்டுட்டாங்க. பொதுமக்கள், குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சிறப்பான ஒரு பதிலடியை சம்பவத்தை செய்து இவர்களை என்ன பண்றாங்க, முற்றிலுமாக அகற்றி விட்டார்கள். இருந்தாலும் தொடர்ந்து என்ன பண்றாங்க, கோட்டையும் ஏதாவது என்ன பண்ண குறுக்கு வழியை நாடிக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு காலம் நடக்காது. திருமண்டல மக்கள் விழித்துக் கொள்ளுங்கள். இனிமேல் இவர்களுக்கு இங்கு எந்த விதமான இடமும் இல்லை. சோ அவர்களோடு அவர்கள் செய்கிற தவறுக்கு துணை சென்ற தற்பொழுது மட்டும்தான் துணை சென்று கொண்டிருக்கிற ஆயர்களுக்கு எந்த தயவு தாட்சணியமும் இல்லாம வருகின்ற நிர்வாகம் என்ன பண்ணும், அவரு கண்டிப்பாக என்ன பண்ணும், தண்டனை இருக்கதான் செய்யும். இப்ப இவர்களுக்கு நம்ம எப்படி வந்து பாத்தீங்கன்னா இனிமே பழி வாங்காதங்கன்னு சொல்ல முடியும்? கண்டிப்பா இவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணணும், வடநாட்டு ஊழியத்துக்கு அனுப்பிடணும். பொண்டாட்டி புருஷன் என்ன பண்ணுங்க, போங்க சொல்லி என்ன பண்ணணும், துரத்தி விடணும். அதை கண்டிப்பாக புதிய நிர்வாகம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல், ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி அவர்களால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நாலு குருவானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அவங்களுக்கு ஒரு கமிஷன் போட்டிருந்தாங்க. நால்வர் மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டாலும் நமது முன்னாள் நீதிபதி அவர்கள் நல்லவர்ல ரொம்ப ரொம்ப நல்லவராக இருந்திருக்காரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா மூன்று குருவானவர்களை மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கி கொண்டு மன்னித்து என்ன பண்ணிருக்காரு, உள்ள அனுப்பியிருக்காரு. திரு டேவிட் ராஜ் அவர்களை மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. அந்த முடிவை வந்து பாத்தீங்கன்னா மாடரேட்டர் தான் எடுக்கணும். ஸோ மாடரேட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இங்க பதவி நீக்கம் செய்ய வேண்டிய முதல் ஆள் வந்து பாத்தீங்கன்னா அந்த டூவிபுரத்துல இருந்த டுமில் சிங் தான். எனக்கு தெரிஞ்சு இவர் பண்ண அநியாயத்தை பார்த்தா டேவிட் ராஜ் ஐயா வந்து பாத்தீங்கன்னா நல்லவர் ஆயிடுவார் போல இருக்கு. அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு, இந்த எமில் சிங் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய நிர்வாகம் ஒரு சைட்ல என்ன பண்ணிச்சு, ஒன் சைடா வின் பண்ணி வந்துட்டு அவங்க பாத்துக்குவாங்க அப்படிங்கிறதுல பாத்தீங்கன்னா தன்னுடைய கடமையை மிக சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கும் குறிப்பாக தேவா கேப்ரியல் ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் எப்பொழுதும் உங்களுக்கு நன்றியாக இருக்கும். நிச்சயமாக நீதிபதி அவர்களால் தனியாக இந்த தேர்தல் நடத்தியிருக்க முடியாது. அண்ணன் தேவா கேப்ரியல் ராஜன் அவர்கள் ஒரு காபிரியல் தூதனை போல வந்து என்ன பண்ணார், இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கு நீங்கள் நல்லது செய்திருக்கிறீர்கள். எனவே புதிய நிர்வாகம் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அந்த அதாவது நாங்க வந்து நிர்வாகத்துல இருக்கும்போது நாங்க என்ன பண்ணோம், வெற்றி பெற்று வந்த பிறகு அந்த பழைய நிர்வாகங்கள் என்ன பண்ணல, நிர்வாகம் செய்ய விடல, தொடர்ந்து கோர்ட்டு கேஸ் போய் என்ன பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்க. சோ அதனால நாங்க தான் போவோம் தான் செய்வோம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆனால் கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு தான் எடுத்து என்ன பண்ணாங்க, இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அந்த ஓட்டை அந்த ஓட்டை வந்து எடுத்துக்கொண்டு போனவர்களே என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து ஐ விட்னஸ் சாட்சி சொல்லியிருக்காங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து கடந்த முறை வெற்றி பெற்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆஹ் ஒரு திருட்டு மூலமாக தான் கள்ள ஓட்டு போட்டு தான் ஜெயித்திருக்காங்க. சோ அதனாலதான் என்ன பண்றாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்களே தவிர அது சிசிடிவி ஆதாரம் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சோ எனவே வந்து இவர்கள் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நிர்வாகத்தை தடை செய்ய நினைப்பதும், தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா செல்லா காசாக நினைப்பதும் நீங்கள் நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் மத்தியில் மட்டுமல்ல அனைத்து திருமண்டலங்களுக்கும் ஒரு அவப்பெயரை நீங்கள் சம்பாதித்துக் கொண்டு நிச்சயமாக அகற்றப்படுவீர்கள் என்பதை ஆண்டவரை முன்னிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.